ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இப்போ தீமிதி திருவிழா ஆரம்பித்தாச்சு. அதுக்காக வந்து நைட்டு கோலம் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நேற்று வந்து முதல் நாள் கோலம் வந்து நம்ம போட்டாச்சு. இது வந்து ரெண்டாம் நாள் கோலம். இப்போ வந்து பாப்பா தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. பாப்பா வந்து எகுத்து விட்டக்கா சுதாக்கா சொல்லிட்டாங்க, இன்றைக்கி வந்து நீ போடு பாப்பா, அத்தையால் முடியலை, நீ போட்டுரு அத்தைக்கு அப்படின்னால அத்தைக்காக இப்போ அவங்க வாசலில் வந்து பாப்பா போட்டுக்கிட்டு இருக்கிறா. அவள் வந்து நேற்றை விட இன்றைக்கி வந்து கொஞ்சம் கை நல்லாவே வந்திருக்குது அவளுக்கு கோலம் போடுறதுக்கு. அங்கே வாசலில் ரோட்டில் போட்டு முடித்ததுக்கப்புறம் வாசலில் ரெண்டு பூ போட்டுட்டா. இதுவுமே அவள் தான் வரைஞ்சா. நான் வந்து வீடியோ எடுக்கலை, அவள் வரைஞ்சதை பார்த்துக்கிட்டே இருந்தனால நான் வீடியோ எடுக்கிறதே மறந்துட்டேன் உண்மையாகவே. ஆனால் ஃபுல்லுமே பாப்பா தான் போட்டா. அடுத்து வந்து இன்னும் ரெண்டு கோலம் போட்டிருக்கிறா. விளக்கு கோலம் ஒன்று, இன்னொன்று ஒரு பூ கோலம். இதுவுமே அவள் தான் போட்டா. அவள் வரைய வரைய அவளுக்கு வந்து நல்லா கை வந்து அழகாக வந்துக்கிட்டு இருக்குது, நல்லாவே போடுவாள். இப்போ வந்து நம்ம கோலத்தை பார்க்கலாம் வாங்க.
அவ்வளோதான், கோலம் போட்டு முடிச்சாச்சு. நேற்று கோலம் வந்து நான் போட்டேன், இன்றைக்கி கோலம் வந்து அனிதா போட்டிருக்கிறாங்க. இந்த சுற்றி 4 பக்கமும் பூ இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பாப்பா வந்து அவங்க வாசலில் போடலையாம், அதனால இதை பார்த்து வந்து அவங்க போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க பார்ப்போம்
என்ன நடக்கிறது மேடம். நாங்கள் பண்ணுறதையே பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா மேடம்?
இல்லை, நீங்களும்
இவ்வளோ நேரம் இந்த ஒரு கோலத்தோடு தானே நிப்பாட்டினேன். இப்போ இந்த 4 பக்கம் புதுசாக ஒன்று முளைச்சிருக்கே, இது எங்கேருந்து முளைச்சிது? இங்கே இதை பார்த்து இந்த பக்கம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
அடி வேர்லேருந்து.
பாருங்கள், எங்களை மாதிரியே பாப்பாவும் இந்த 4 பக்கமும் பூ போட்டு முடிச்சிட்டா. இது வந்து சுதாக்கா வீட்டுக்கு நேராக வந்து அவள் போட்ட கோலம். அது போக அந்த பக்கம் 2 கோலம் போட்டிருக்கிறா, அங்கே ஒன்று அங்கே ஒன்று. அப்புறம் வந்து நம்ம வீட்லேயும் போட்டு முடிச்சாச்சு. அது போக பாப்பா போட்டது வந்து அதுக்கு பக்கத்தில் அந்த சைடு இருக்குல்ல, அதுவும் அவள் போட்டது தான். ஆனால் ரொம்ப அழகாகவே போட்டிருந்தா. ஆனால் யாருமே நம்பலை இது பாப்பா போட்டதுன்னு, ஆனால் உண்மையாகவே அவள் தான் போட்டா. நாளைக்கு நம்ம தெரு மண்டபடி தான், அதனால் சாமி வந்து கண்டிப்பாக காமிக்கிறோம். ஏன்னா சாமி வந்து 12 மணி 1 மணிக்கு தான் வரும். அதனால் நாங்கள் வந்து வீடியோ எடுக்க முடியலை எங்களால். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.